TVK தலைவர் திரு விஜய் அவர்களின் மதுரை மாநாடு 2.0. இந்த மாநாடு ஒரு மாநாடு நடக்கிற வரைக்கும் இது எப்படி நடக்கும், அப்படி நடந்துருமா, மழை வந்துருமா, இதை நடத்தி காட்டிடுவாரா, இவங்களுக்கு என்ன அனுபவம் இருக்குது அப்படிங்கிற விமர்சனங்கள் ஏராளமாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. மாநாடு முடிஞ்ச அடுத்த கணமே விஜயோட வெறும் 34 நிமிஷ பேச்சு பெரும் பேசும் பொருளாகி போச்சு. விஜயகாந்த் அவர்களை தன்னோட அண்ணன் அப்படின்னு விஜய் புகழ்ந்து பேசினார். புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட நான் பழகுனதில்லை, ஆனால் எங்கள் அண்ணன் விஜயகாந்த், எம்ஜிஆரோட குணம் கொண்ட விஜயகாந்த், அவரோட பழகுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடச்சிது, நான் பெருமையாக நினைக்கிறேன்னு சொன்னார். உண்மைக்கு ஒரு மனுஷன் ஒருத்தர் மேலே இருக்கிற நன்றி உணர்வை வெளிப்படுத்துறதுக்கு நேரங்காலம் தேவையில்லைங்க. ஆனால் ஒரு கிரீடத்தில் இருக்கிற மணி மகுடமாக ஒரு வைரம் ஜொலிக்கும் பாருங்க, அதே மாதிரி தகுந்த இடத்துல வச்சு அவங்கள புகழ்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க மேலே அளவுக்கு அதிகமான நம்பிக்கை, அளவுக்கு அதிகமான மரியாதை இருந்தால் தான் அந்த புகழ்ச்சி அந்த இடத்துல வந்து சேரும். புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் புகழ்ந்து பேசுகிறாங்க. தலைமுறை தாண்டி அவரோட பேச்சு, அவரோட புகழ் பரப்பப்படுது அப்படின்னா அதுக்கு காரணம் அவரை அடுத்தடுத்த கட்டத்துக்கு தூக்கிட்டு போகிற அரசியல்வாதிகள். புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி பேசாமல் அரசியலே கிடையாது. புதுசாக வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் பேச தான் செய்கிறாங்க. இன்றைக்கி அதை தான் விஜய் அவர்களும் செஞ்சுருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா விஜயகாந்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிருக்காரு. விஜயகாந்த் அவர்கள் ஒரு பொதுவான தலைவர் அப்படின்னு விஜயகாந்த் அவர்களின் மனைவி திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையின்படி அவரை யாருனாலும் பேசலாம். எல்லாத்துக்கும் காப்பிரைட் வாங்கி வச்சு அந்த உலகத்தில் எந்த கருத்துமே பேச முடியாதுங்க. எல்லாம் எம்ஜிஆர் ஒரு தனியாருக்கு சொந்தம்லாம் சொல்ல முடியாது. விஜயகாந்த் அவர்களையும் அது மாதிரி தான். அப்படி இவர் விஜயகாந்தை பற்றி பெருமையாக பேசுனது இந்த ஊடகங்கள் எப்படி திரிச்சு விடுதுன்னு பார்த்தீங்கன்னா, தேமுதிக ஓஞ்சிரும், தேமுதிகவில் இருக்கவங்கெல்லாம் விஜய் கூட போயிடுவாங்க அப்படின்னு திரிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனடியாக தேமுதிக கழகத்திலிருந்து அவங்க அதுக்கு சில எதிர்வினைகள் ஆற்றுதாங்க. எப்படின்னா, விஜயகாந்தை பேசுகிறதால ஒன்றும் இல்லை, ஆனால் எங்கள் தொண்டர்கள்லாம் அவர் பக்கம் போயிடுவாங்கன்னு ஊடகங்கள் சொல்லுது. விஜயோ விஜய் கட்சியை சேர்ந்தவங்களோ பேசலை, ஊடகங்கள் சொல்லுது. ஊடகங்களுக்கு என்ன வேலை, கொளுத்தி போடுறதே வேலையாக போச்சு. அப்போ உண்மையான விஜயின் ரசிகர்கள், இன்றைக்கி விஜயோட ரசிகர்கள் அவங்களுக்கெல்லாம் விஜயகாந்தை பற்றி அவ்வளோவா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அவங்க கூட என்ன சொல்கிறாங்க, விஜயகாந்தை நம்ம தவற விட்டுட்டோம், அதே மாதிரி தளபதி விஜயை தவற விட மாட்டோம், கைவிட மாட்டோம் அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க.
இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அந்த மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொன்று என்ன போய்கிட்டு இருக்குன்னா, திரு ஸ்டாலின் ஐயா அவர்களை வந்து அங்கிள் அங்கிள் அங்கிள்னு பாசத்தோட மரியாதையாக சொல்லிட்டாருங்க. குறைகளை அங்கிள்னு சொல்லி சொல்கிறதால ஒன்றும் தப்பு இல்லை. அதை வச்சு அவங்க திமுகவின் அந்த தொண்டர்கள்னு சொல்கிறத விட எம்எல்ஏக்கள் மட்டும்தான் எப்படி எதிர்வினை ஆற்றுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப ஊடகங்களில் பார்க்கும்போது மனசுக்கு வேதனை அளிக்குது. ஏன்னா அவர் மரியாதையாக பேசிட்டு போயிட்டார். என்ன கிண்டல் மாதிரி இருக்குது அப்படின்னு பேசி இவரோட குடும்பத்தையே வைகிறாங்க, இவரை ஒரு நடிகைகளோட இணைச்சி பேசுகிறாங்க. அதாவது தரம் தாழ்ந்த விமர்சனத்துக்கு போகிறாங்க அவங்க வந்து. அது ஒரு நல்ல ஒரு வழிமுறையே கிடையாது. விமர்சனங்களை விமர்சனங்களாக வைக்கணும், தனி மனித தாக்குதல் இருக்கக்கூடாது. அவங்க குடும்பத்தையோ, நீ ஒரு நடிகைன்னு சொல்கிறியே, எந்த நடிகையை சொல்கிற? அந்த அவங்களும் ஒரு பெண் தானேயா, அவங்க வேலை பார்க்குறாங்க நடிகையா, அதெல்லாம் பேச யாருக்கு என்ன உரிமை இருக்குது, உனக்கு யார் உரிமையை கொடுத்தா அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் கேட்குறாங்க. இது மாதிரி விமர்சனங்கள் வந்து தவறான போக்கு. பெருந்தலைவர் காமராஜர் இருக்கிற காலத்திலேயே அவரை வந்து விமர்சனங்கள் தான் அவரோட உடம்பை பலகீனப்படுத்துச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மோசமான விமர்சனங்கள் அன்றே வச்சுருக்காங்க. அதே விமர்சனங்கள் தான் இப்போவும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் தளர்ந்துடக்கூடாது. ஒரு அரசியல் மாற்றம் என்பது வேதனைகளும் சதையும் ரத்தமும் கலந்த மாதிரி தான் இருக்குது அரசியல் இன்னைக்கு. அப்போ அதெல்லாம் நம்ம தாண்டி வரணும்னா சில விமர்சனங்களை கடந்து செல்ல வேண்டும். நமக்கான பாதை தெளிவாக இருக்குது. இன்றைக்கி இவங்கெல்லாம் விமர்சனம் பண்ணுறாங்கன்னா ஒரு டிரான்ஸ்ஃபார்மரை போய் தொட்டுட்ட மாதிரி தான். ஒரு ஆளும் தரப்பு ஒரு புதுசாக ஒரு முளைச்ச ஒரு காளான்னு சொல்கிறாங்க, நேற்று முளைச்ச காளான்னு. அந்த காளானை பற்றி எல்லோரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அதே ஒரு பெரிய வெற்றி தான் TVK திரு விஜய் அவர்களுக்கு. அதே மாதிரி அவர் முக்கியமாக கொண்டு வந்தது வரலாறு திரும்புகிறது அப்படின்னு ஒரு போர்டு வச்சுட்டாருங்க. வரலாறு திரும்புகிறது, அதில் வருஷத்தையும் போட்டிருந்தார், 1967, 1977. இந்த 10 வருஷம் கேப்பில் 2 வரலாற்று மாற்றங்கள் இருக்குது. ஒன்று வந்து தொடர்ந்து ஆண்டு கொண்டே வந்த காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தி திராவிட திமுக கழகம் வந்துச்சு. அறிஞர் அண்ணா வெற்றி பெற்றார். அந்த வெற்றிக்கு காரணமும் எம்ஜிஆர் தான். அன்றைய நம்பர் 1 நடிகர் எம்ஜிஆர். அவரோட முகத்தை பயன்படுத்தி தான் அன்னைக்கு அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சரானார்.
திடீர்னு அண்ணாவோட மறைவு, ஆட்சிகள் மாறுது, காட்சிகள் மாறுதுங்கிற மாதிரி அப்படியே சில பிரச்சனைகள் வந்து திமுக விட்டு வெளியே வந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1977 அவர் தேர்தலை சந்தித்து முதலமைச்சராகிறார். அதுக்கப்புறம் 10 வருஷம் யாராலையும் வர முடியலை. அவரோட மறைவுக்கு அப்புறம்தான் ஆட்சி மாற்றம் தமிழகத்தில் வந்துச்சு. இந்த வரலாற்று மாற்றத்தை தான் நான் கொண்டு வர போகிறேன், எனக்கு நடக்க போகுதுன்னு திரு விஜய் அவர்கள் ஆர்வம் சொல்லியிருக்காரு. இது எங்கே நடந்துருமோங்கிற பயம் ஆளுந்தரப்புக்கும் சரி, பெரிய எல்லா தரப்புக்கும் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா விஜய்க்கு கூடிய கூட்டம் அப்படி. இந்த கூட்டம் வந்து வாக்கா சேராதுன்னு விமர்சனங்கள் வைக்கிறாங்க. ஒருத்தர் கூட சொல்லியிருந்தார், நான் எம்எல்ஏவாக இருந்தேன், இவ்வளோ காலமாக இருக்கேன், எனக்கு 1 கோடி ரூபா கொடுங்க, நான் கூட்டத்தை கூட்டுறேன்னு சொல்லியிருந்தார். கூட்டத்தை கூட்டலாம், அது வாக்கா மாறுமாங்கிற கேள்வி உங்களுக்கு தான் வைக்கணும். ஏன்னா விஜய்க்கு வந்த கூட்டம் எல்லாம் மாநாட்டுக்கு மதியம் வந்தால் போதுன்னு தான் அறிக்கை விட்டுருந்தாங்க. ஆனால் 2 நாள் முன்னாடியே அங்கே வந்து அவன் படுத்து கிடக்கான். அவன் என்ன ஓட்டு போடாமல் சும்மா பொழுதுபோக்குக்காக வந்து படுத்திருக்கான். விஜயை எத்தனை சினிமாவில் பார்க்கலாம், போட்டோவில் பார்க்கலாங்க, எதுக்கு இவ்வளோ இதில் வந்து பார்க்கணுன்னு அவசியம் இருக்குது? அதெல்லாம் ஓட்டு போடக்கூடிய கூட்டம்தான் வந்திருக்குது. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்குமே வெற்றி பெறணுங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் அந்த எண்ணத்தை கூட்டுறதுக்கு, ஓட்டு போடுறதுக்கு ஆள் வேணும்ல, அதுக்கான கூட்டத்தை காட்டணும்ல, அந்த காட்டிட்டார் விஜய் வந்து. பெரும்பாலான அரசியல் கட்சிகளுக்கு இதை வந்து ஜீரணிக்க முடியலை. என்னடா இப்படி கூட்டிட்டானே, 10 பைசா யாருக்கும் காசு கொடுக்காம வந்து கூட்டிட்டாங்களே அப்படிங்கிற எண்ணம் ஒரு பயத்தை உண்டு பண்ணியிருக்கு. எல்லாம் நீங்களும் கவர்ச்சிகளை காட்டுங்கங்க. அதாவது அரசியலில் வந்து சினிமா மூலம் பிரபலியமாகி அவர் வந்திருக்காரு. காமராஜர் அவர்கள் நல்லது செஞ்சே பிரபலியமானார். அது மாதிரி உங்கள் கையில் அரசியல் கட்சி இருக்குது, அரசு இருக்குது, நீங்களும் நல்லது பண்ணி காமராஜர் மாதிரி பேர் வாங்குங்க, அழியா புகழை சம்பாதிங்க, அதுதானங்க தேவை. அதை விட்டுட்டு ஒருத்தரை நம்ம திட்டி தீர்த்து அவரை இதோட காலி பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. நாளை பார்க்கலாம்.